அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாஸையும் பாஸோட பொண்டாட்டியும் ரெண்டு பேர்த்தையுமே அடித்து காலி பண்ணிட்டோமே, பரவாயில்ல, நமக்கு திருடன் தான் முக்கியம். என்ன அடி அடிச்சிட்டான்யா! பீரோ கட்டியே நிற்போம், எப்படியும் உள்ளே வருவான். வந்தது மண்டையனாக தான் இருக்கணும். ஒரே அடி அவனை சாச்சிட்றேன். நம்ம நினச்ச மாதிரியே மண்டையன் பீரோ கட்டியே தான் இருக்கான். போற்ற வேண்டியது தான். ஆ, என்னது நம்ம தலையிலேயே அடிச்சிட்டாங்க? என்னது சத்தம் ஒரு மாதிரி இருக்கு? ஆஹா, நம்ம அசிஸ்டண்ட் மண்டையிலேயே போட்டோமே ஐயா. அப்போது நம்ம மண்டையில் போட்டது நம்ம அசிஸ்டண்ட்டு தானா? என்ற மண்டையில் எவன்டா அடிச்சது? உருட்டு கட்டி விட வந்து வர்றேன்டா. அசிஸ்டண்ட் இங்கேயே கிடக்கட்டும், நம்ம வெளியே போய் மண்டையனை தேடுவோம். ஆ, நம்மளை அடித்த அந்த உருவம் வருது, ஓடக்கூடாது. அம்மா, மறுபடியும் அடிச்சிட்டாங்களே ஐயா. என்னது சத்தம்? என்ற புருஷனோடது மாதிரி இருக்கேன். புருஷன் தலையிலே அடிச்சு போட்டனே, அப்போ என்ன அடித்தது இவர் தானாக்கும். டார்லிங் டார்லிங், எந்திரிங்கோ, தெரியாமல் உங்களை அடிச்சு போட்டேன், மன்னிச்சிருங்க. என்ன என்ன அடியா, நடு மண்டையில் ரெண்டு வாட்டி. ஆஹா, உயிரோட தான் இருக்கணா? ஆமாம் ஆமாம், பேசுகிறோம்ல, உயிரோட தான் இருக்கேன். ஆ, என்னது நம்ம பொண்டாட்டி எதிரில் இருக்கா? ஆஹா, நம்மளை பொழந்து கட்டினது நம்ம பொண்டாட்டியா? நாம் முந்திரி கொத்த ஆட்டே போடுற வருது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. மன்னிச்சிருங்க டார்லிங், நான் தான் உங்கள் தலையில் அடித்தது. ஏன் டார்லிங், ஒரு வாட்டி அடிச்சியே போதாதா என்ன? திரும்பவும் அடிச்சிட்டியேம்மா? ஐயோ இல்லை டார்லிங், நான் ஒரே ஒரு தடவை தான் அடித்தேன் டார்லிங். என்னது, ஒரே ஒரு தடவை நீ அடிச்சியா? அப்போ இன்னொரு தடவை யார் அடித்தது? அந்த இன்னொரு தடவை அடித்தது நான் தான் பாஸ். ஏயா, நீ இருக்கியா என்ன அடிச்ச? திடீர்னு எனக்கு முழிப்பு வந்துருச்சு. முழிச்சு பார்த்தா உள்ளே யாரோ உருட்டுக்கட்டையோடு போகிற மாதிரி இருந்தது. தேடிட்டு வந்து பார்த்தா பீரோ பின்னாடி அந்த உருவம் நின்றுச்சு. அது நீங்கள் தான் தெரியாமல் உங்கள் தலையிலேயே ஓங்கி போட்டுட்டேன் பாஸ். Sorry boss. அது ஏன் டார்லிங் பீரோ பக்கத்தில் வந்தீங்க? எனக்கு தெரிஞ்சு போச்சு டார்லிங், நீங்கள் அந்த முந்திரி கொத்த ஆட்டையை ஓடுறதுக்கு தான் பீரோ கிட்ட வந்திருக்கிறீங்க. அதனால தான் உங்கள் அசிஸ்டண்ட்டு ஓங்கி உங்கள் மண்டையில் அடித்து போட்டிருக்காரு. ஆஹா, நாம் முந்திரி கொத்த ஆட்டையை போட வந்தது நம்ம அசிஸ்டண்ட்டு சொல்லிட்டான் ஐயா. நாம் மூணு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுக்கிறதுக்கு காரணமே அந்த மண்டையன் தான். கடைசியில் அந்த மண்டையன் இங்கே வரவே இல்லை. அது தெரியாமல் நாம் மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டோம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.